புதுச்சேரியில் சாலைகளை மேம்படுத்துவது உள்ளிட்ட பல்வேறு மக்கள் நலத்திட்டங்களுக்காக நமது பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு கோடிக்கணக்கான ரூபாயை வாரி வழங்குவதாக நமது உள்துறை அமைச்சர் திரு ஏ நமச்சிவாயம் அவர்கள் பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
சாக்ஷி என்ற திட்டத்தின் மூலமாக புதுவை மாநிலத்தில் கிராமப்புறத்தில் இருக்கின்ற ரோடுகளை மேம்படுத்துவதற்கு பல்வேறு திட்டங்களுக்காக இன்றைக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். பொதுப்பணித்துறையின் மூலமாக புதுவை மாநிலத்தில் இருக்கின்ற உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதற்காக கிட்டத்தட்ட 200 கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு நிதி ஒதுக்கி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் இன்றைக்கு விளையாட்டுத்துறைக்கு மரியாதைக்குரிய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்கள் புதுவை மாநிலத்தில் இருக்கின்ற நம்முடைய விளையாட்டு மைதானங்களை மேம்படுத்துவதற்கு இன்றைக்கு அதற்கான கிட்டத்தட்ட 20 கோடி ரூபாய் அளவிற்கு நிதியை காரைக்கால் மற்றும் புதுவை பகுதியிலே இந்த நிதியை ஒதுக்கி கொடுத்திருக்கின்றார்கள். இப்படி புதுவை மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக மத்திய அரசாங்கம், குறிப்பாக பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் இந்த மாநிலத்துடைய வளர்ச்சிக்காக எந்தெந்த திட்டங்களை எல்லாம் கொடுக்க முடியுமோ அந்தந்த திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு கொடுத்து நம்முடைய புதுவை மாநிலத்தில் உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் நம்முடைய பொருளாதாரத்திலே நம்முடைய புதுவை மாநிலம் ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்க வேண்டும் என்ற எண்ணத்திற்காக பல்வேறு வகையிலே இன்றைக்கு நிதியை ஒதுக்கி கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே இந்த திட்டத்தை இன்றைக்கு புதுவை மாநிலத்திற்கு கொடுத்து ஒரு மகத்தான ஒரு சேவையை செய்திருக்கின்ற மத்திய அமைச்சர் அவர்களுக்கும் பாரத பிரதமர் அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே பங்கெடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாக, புதுவை மாநில மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றி.